வணக்கம். தலம்தோறும் தலைவன் 16வது தலம் திருநல்லூர் பெருமணம் ஸ்ரீ சிவலோக தியாகேசர். இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்போடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது பொன்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. திருவாசகம். காதல் என்பது என்ன? மனிதர்களுக்குள் தகுதி பார்த்து, அழகு பார்த்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடன் வருவது காதல் அல்ல. உண்மையான அன்புடன் எதையும் எதிர்பார்க்காமல் செலுத்தும் அன்பே காதல் என்கிறது பக்தி இலக்கியங்கள். மனித மனதின் நுண்ணிய உணர்வுகளை இறைவனை நோக்கி திருப்பும் பக்தி இலக்கியங்கள் இறைவன் நம்மேல் வைக்கும் நிகரற்ற அன்பே காதல் என்கிறது. மனிதர்களின் அன்பானது எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் அமைகிறது. ஆனால் இறைவன் கொள்ளும் காதல் அடியார்களின் வாழ்வையே மாற்றி அமைக்கிறது. தன் அடியவர்கள் யார் என்பதை இறைவனே தீர்மானிக்கிறான். ஒருவர் இறைவனை பற்றி கேட்கும் வாய்ப்பும் அவன் பால் ஈர்க்கப்படுவதும் இறைவன் மூலமே நடக்கிறது. இதையே தேவாரம் ஒன்று முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையையும் அத்தனையையும் அன்றே நீத்தாள், அகன்றார் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமங் கேட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. தன்னையே அர்ப்பணித்துக் கொள்கிற அடியவர்களின் அன்பே காதல். முன்னர் அவன் நாமம் கேட்கிறாள், அவனின் ஊர் அவனின் பெருமைகளை கேட்கிறாள். கேட்டு அதில் மயங்கி தன் பெயரை மறந்து அவனுக்கே பிச்சி ஆகிறாள் என்று அடியார்கள் இறைவன் மீது கொண்ட காதலை ஒப்புமைப்படுத்தி பாடுகிறார் திருநாவுக்கரசர். எதையுமே எதிர்பார்க்காமல் தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளும் தூய உணர்வு அது. அனைத்தையும் துறந்து அவனே கதி என்று கிடக்கும் உணர்வு. ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே என்கிறது திருவாசகம். இதையே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று பாடுகிறார் சம்பந்தர். இப்பாடல் பிறந்த தலம் திருநல்லூர் பெருமணம் என்னும் ஆச்சாள்புரம். இங்கு இறைவன் சிவலோக தியாகேசர் என்று அழைக்கப்படுகிறார்.
புராணங்களில் சிவலோகபுரம் என்று அழைக்கப்படும் தலம் இது. அம்பாள் உமையம்மை, சுவேதா, விபூதி நாயகி என்ற பெயர்களுடன் அழைக்கப்படுகிறாள். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 5வது இடம் இது. சம்பந்தரின் தேவார பதிகம் பெற்ற தலம். அன்புரு சிந்தையராகி அடியவர் நண்புரு நல்லூர் பெருமணம் மேவினின் இன்புறும் எந்தை இணையடி ஏத்துவார் துன்புறுவார் அல்லர் தொண்டு செய்வாரே என்று இப்பெருமானை புகழ்ந்து பாடுகிறார் சம்பந்தர். இறைவன் இங்கு சுயம்பு திருமேனி. மாமரம் தலவிருட்சம். இங்கு பஞ்சாட்சர, பிருகு, அசுவ, வசிஷ்ட, அத்திரி, ஜமதக்னி, வியாச, மிருகண்டு என்ற தீர்த்தங்கள் காணப்படுகின்றன. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன் வேத நெறி தழைத்தோங்க சைவ நெறி வளர்ச்சி பெற தோன்றியவர் திருஞான சம்பந்தர். அவர் அவதரித்து அன்னையிடம் முளைப்பால் உண்டு தமிழ் பாடல்களை பொழிந்த தலம் சீர்காழி. அவரின் திருமணம் நடைபெற்று உறவினர்கள் அனைவருடன் சிவஜோதியில் கலந்த இடம் ஆச்சாள்புரம் என்னும் திருநல்லூர் பெருமணம். ஆச்சாள் என்பது அம்பிகையின் பெயர். சம்பந்தரின் திருமணத்திற்கு அம்பிகையே நேரில் வந்து அங்கு வந்திருந்த அனைவருக்கும் திருநீறு அளித்ததால் திருவெண்ணீற்று உமையம்மை என பெயர் பெற்றார். இத்தலத்திற்கும் ஆச்சாள்புரம் என்னும் பெயர் உண்டானது. பிரம்மா இங்கு வந்து ஈசனை வழிபட்டு படைப்பு தொழில் கைவரப் பெற்றார். வசிஷ்டர், பராசரர், பிருகு, ஜமதக்னி முனிவருக்கு ஈசன் கைலாய காட்சி காட்டி அருள் புரிந்த இடம் என்ற சிறப்பு பெற்றது இத்தலம். மகாவிஷ்ணு இங்கு வந்து வழிபட்டு அசுரர்களை வெல்லும் வரம் பெற்றார். காகமுனிவர் இத்தலத்தை காலால் மிதிப்பதற்கு அஞ்சி தலையால் நடந்து வந்து நிருதி திசையில் அமர்ந்து தவம் செய்தார். சம்பந்தருக்கு முதலில் மயிலாப்பூரில் சிவநேச செட்டியாரின் மகளை மணம் பேசி முடித்தனர் அவர் பெற்றோர். இறைவனின் லீலை என்று நீண்ட மறுப்புக்கு பின் சம்மதித்தார் சம்பந்தர். திடீரென பாம்பு கடித்து இறந்த அவளை உயிர்ப்பித்து அவளை தன் மகளாக ஏற்றார் சம்பந்தர். இதன் பிறகு சம்பந்தரின் தந்தை நல்லூரில் உள்ள நம்பியாண்டார் நம்பி என்பவரின் மகள் பூர்ணாம்பிகை என்னும் நங்கை நல்லாளை நிச்சயித்தார். ஆச்சாள்புரம் கோவிலில் திருமணம் நடக்க இருந்தது. திருநீலகண்ட நாயனார் மணவிழா சடங்குகளை செய்தார். அக்னியை வலம் வரும்போது இருவினைக்கும் காரணமான திருமண பந்தம் எம்மை சூழ்ந்ததே என்று வருந்தி திருநல்லூர் பெருமணம் எனத் தொடங்கும் பதிகத்தை பாடினார். அப்போது ஜோதி பிழம்பாக தோன்றிய இறைவன், நீயும் உன் மனைவியும் வந்து உள்ளவர்களும் இந்த ஜோதியில் கலந்து விடுக என்று அசிரீரியாக உரைத்தார். மெய்சிலிர்த்து போன சம்பந்தர், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று தொடங்கும் நமச்சிவாய பதிகம் பாடுகிறார். இதுதான் அவர் பாடிய கடைசி பதிகம். அதன்பின் தன் மனைவி உறவினர்களுடன் ஜோதியில் கலந்து விடுகிறார். ஆண்டுதோறும் வைகாசி மூல விழாவில் இந்நிகழ்ச்சி திருவிழாவாக நடக்கிறது. சுவாமி சந்நிதி வாயிலின் மேற்புறம் இந்நிகழ்ச்சி வண்ண ஓவியமாக உள்ளது. சோழ, பாண்டிய, மகாராஷ்டிர மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுகள் இக்கோவிலில் காணப்படுகின்றன. சிவலோக தியாகேசர் ஆலயம் கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் கவசம் இடப்பட்ட கொடிமரம், நந்தி மண்டபம், அடுத்து நூற்றுக்கால் மண்டபமும் உள்ளது. இங்கு திருஞான சம்பந்தர் தன் மனைவி ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையுடன் தனிச்சந்நிதியில் காட்சியளிக்கிறார். இங்குள்ள ஸ்ரீ ருண விமோசன லிங்கேஸ்வரர் சந்நிதி மிக மிகச் சிறப்பானது. இவரை வணங்கினால் தீராத கடன்கள் தீரும், செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. இவரை 11 திங்கட்கிழமைகள் வழிபட்டு அபிஷேக ஆராதனைகள் செய்தால் நம் அனைத்து சங்கடங்கள் கவலைகள் தீரும். இதையடுத்து மகாலட்சுமி சந்நிதியும் உள்ளது. அம்பிகைக்கு தனிக்கோயிலாக வெளிப்பிரகாரத்தில் தனிச்சுற்றுடன் அமைந்துள்ளது. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகியோர் இத்தலத்து இறைவனை வழிபட்டு முக்தி அடைந்துள்ளனர். இறைவியின் சன்னதியில் குங்குமத்துக்கு பதில் திருநீறு தான் வழங்கப்படுகிறது. திருநல்லூர் மிகச்சிறந்த திருமண பரிகார தலமாகவும் விளங்குகிறது. இங்கு வந்து அம்பிகையை வேண்டி தீபங்கள் ஏற்றினால் திருமண தடைகள் நீங்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இறைவனுக்கான விசேஷ உற்சவங்கள் அனைத்தும் இங்கு நடந்தாலும் நமச்சிவாய பதிகம் பாடிய நாளே மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அருகில் உள்ள நல்லூர் என்ற கிராமமும் சம்பந்தருடன் தொடர்பு கொண்டது. இங்கிருந்துதான் சம்பந்தரின் திருமணத்திற்கு பெண்ணழைப்பு நடைபெற்றது. இங்குள்ள சுந்தர கோதண்டராமர் கோவிலும் மிகச் சிறப்பு பெற்ற தலமாகும். ஜாதக தோஷங்களால் திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு வந்து இறைவனுக்கு திருமஞ்சனம் செய்வித்து நெய்விளக்கு ஏற்றினால் சிறப்பான திருமண வாழ்க்கை அமையும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். சம்பந்தர் பாடிய பதிகம் 3ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. கல்லூர் பெருமணம் வேண்டா கழுகமலம், பல்லூர் பெருமணம் பாட்டு மெய்யாயத்தில், சொல்லூர் பெருமணம் சூடலரே தொண்டர், நல்லூர் பெருமணமேய நம்பானே என்று பாடுகிறார் சம்பந்தர். நல்லூர் பெருமான் நம்மை அரவணைத்து காப்பான் என்னும் சம்பந்தர் நமச்சிவாய என்னும் மந்திரமே நம்மை காக்கும் அஞ்செழுத்து என்கிறார்.
ஈசனை நம்பி அவரின் நாமத்தை தன் நாவினால் ஓதுவார்க்கு மதுரம் போன்று இனிக்கும் வாழ்வையும் தந்து மும்மலமும் அகற்றுவான் ஈசன் என்கிறார் அவர். நம்புவார் அவர் நாவின் அவிற்றினால் வம்பு நான்மலர் வார்மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே என்கிறார். பரம்பொருளாம் ஈசனின் நாமம் சொல்ல சொல்ல வாழ்வின் சகல நன்மைகளும் ஏற்படும் என்கிறார்கள். 64 பாஷாணங்களினால் ஏற்படும் விஷம் நீங்கும். அவரின் நாமத்தை உச்சரிக்கும் இடங்களில் 33 கோடி தேவர்களும் பிரசன்னமாகி நம் மனக்குறைகளை தீர்ப்பார்கள் என்கிறது வேதங்கள். நாமம் வேறு நாதன் வேறு அல்ல. அவனின் நாமத்தை ஓத ஓத உள்ளமே அவன் உறையும் கோவிலாகிவிடும். நாமும் நாளும் ஓதுவோம் நமச்சிவாய என்னும் நாமத்தை. ஓம் நமச்சிவாய, சிவாய நமகோம். நன்றி, வணக்கம்.